ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்ட போகிறவங்க என்னென்னத்தையெல்லாம் மனசில் வச்சுட்டு வீடு கட்டணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்த வீடியோ என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னத்தையெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது அப்ரூவல் அந்த மாதிரி உள்ள எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அப்போ நம்ம என்னென்னத்தெல்லாம் மனசில் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறவங்க முதல்ல நம்ம என்ன அதை கவனிக்கணும்னா பட்ஜெட். பட்ஜெட் வந்து வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி பட்ஜெட் கால்குலேட் பண்ணி தான் நம்ம தொடங்கணும். பட்ஜெட் கால்குலேட் பண்ணுறப்ப என்னென்னத்தையெல்லாம் வீடு கட்டுறவங்க கவனிக்கணும் அப்படின்னா, மெட்டீரியல் காஸ்ட், லேபர் காஸ்ட், இது ரெண்டும் கவனிச்சுட்டு தான் பட்ஜெட் கால்குலேட் பண்ணணும். பட்ஜெட் நார்மலாக வீடு கட்டுறவங்களுக்கு கால்குலேட் பண்ணுறது சிரமமாக தான் இருக்கும். நம்ம இன்ஜினியர்கிட்ட தான் கொடுத்து எஸ்டிமேஷன் போட்டு வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜினியர்கிட்ட அந்த பில்டிங்கை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், அதாவது டோட்டல் கான்ட்ராக்டுக்கு அந்த இன்ஜினியர்கிட்ட கொடுக்க போகிறோமா, இல்லை மெட்டீரியல் நம்ம வாங்கி கொடுத்து லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் கொடுக்க போகிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம Construction பண்ண போகிற பில்டிங்குள்ளே லேபர், மெட்டீரியல் எல்லா காஸ்ட்டையுமே ஒரு இன்ஜினியர்கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஃபுல்லாக ஒப்படைக்கிறது தான் டோட்டல் கான்ட்ராக்ட். டோட்டல் கான்ட்ராக்ட் எடுக்கிற இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம பில்டிங் எத்தனை ஸ்கொயர் ஃபீட், அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி நமக்கு ஒரு எஸ்டிமேஷன் கொடுப்பாங்க. அந்த எஸ்டிமேஷனில் ரெண்டு பேருக்கும் சர்டிஃபை, அதாவது இன்ஜினியர் அண்டு பில்டிங் ஓனர் ரெண்டு பேருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனோடனே அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த building Construction பண்ணுறதுக்கு டைம் டியூரேஷன் எவ்வளோ, எப்படி பேமெண்ட் பார்ட்டு பார்ட்டாக எத்தனை பேமெண்ட் கொடுக்கணும், அதாவது இன்ஜினியருக்கு அந்த பில்டிங் ஓனர் எத்தனை பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அக்ரிமெண்ட் பண்ணி ரெண்டு பேருமே சைன் பண்ணிடுவாங்க. இதுதான் டோட்டல் கான்ட்ராக்ட். டோட்டல் கான்ட்ராக்டில் உள்ள ரிஸ்க் என்ன அப்படின்னா, டைமுக்குள்ளே நம்ம பேமெண்ட் கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற எஸ்டிமேஷன் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஏன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒன் இயர் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஒன் இயர்க்குள்ளே மெட்டீரியல் காஸ்ட்டெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க நமக்கு அக்ரிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் நம்ம பேமெண்ட் செட்டில் பண்ண லேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெட்டீரியல் காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அவங்க அக்ரிமெண்ட்டில் உள்ள காஸ்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் டோட்டல் கான்ட்ராக்ட். இதில் உள்ள ரிஸ்க்கு இதுதான் risk. Next labour contract. Labour contract அப்படின்னா ஒரு building Construction பண்ணுறதுக்கு உள்ள எல்லா மெட்டீரியலுமே பில்டிங் ஓனர் சைட்லேருந்து வாங்கி கொடுத்துடணும். அவங்க அதுக்குள்ளே என்ன லேபர், அதாவது Construction, brick work, excavation, concrete எல்லாமே, பெயிண்டிங் எல்லாமே சேர்ந்து அவங்க எடுக்கிறது வந்து லேபர் கான்ட்ராக்ட்.
இந்த லேபர் கான்ட்ராக்டில் லோ ரிஸ்க்கு தான். பட் ஆனால் நம்ம மெட்டீரியல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுக்கணும். அது லேட் பண்ணாலும் அவங்களுக்கு ஒர்க்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ
இதில் உள்ள ரிஸ்க்கு இதுதான். நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்னத்தை மனசில் நினைக்கணும் அப்படின்னா கிளைமேட் கண்டிஷனு. ஏன் கிளைமேட் கண்டிஷனை மெயினாக இது பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு ரெய்னி சீசனில் building Construction பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. என்ன எக்ஸ்கவேஷன் பண்ண முடியாது, மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி கொண்டு வர முடியாது. அப்படிங்கிறப்ப மிதமான வெயில், அதாவது ஜனவரி மாதத்தில் நம்ம building Construction பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் டியூரேஷனில் பில்டிங் முடிக்கணும் அப்படின்னா நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும், பீரியடிக் ஏரியா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம மழை காலத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா building Construction பண்ணதுக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியலோட தன்மைகள் குறைஞ்சி போயிடும். ஒரு சிமெண்ட்டு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறப்ப சப்போஸ் தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா சிமெண்ட்டு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ டியூரேஷன் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பில்டிங்கை Construction பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம மெயினாக building Construction ஸ்டார்ட் பண்ணுறவங்க கவனிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.